நிஜமாக சொல்கிறேங்க, நான் வந்து பயங்கர சாக்கில் இருக்கேன். ஷாக்கிங் தான் எனக்கு. ஏன் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க நான். நம்ம மகாநதி டைம் சேஞ்சை போய் இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. 6:30 கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தான் ஓரளவுக்கு டிஆர்பி வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கு. மகாநதியை பந்தாடின மாதிரி வேறு எந்த ஒரு சீரியலுமே பந்தாடலை, அப்படி தான் நான் சொல்லணும். போட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டு பந்தாடிக்கிட்டு இருந்தால் எப்படி டிஆர்பி வாங்க முடியும்? நீங்கள் அவார்டே ஒன்றும் கொடுக்க மாட்டீங்க. இப்படி பந்தாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னங்க பண்ண முடியும்? நிஜமாக எனக்கு வந்து பயங்கர கஷ்டமாயிடுச்சு. டைம் சேஞ்சை பார்த்துட்டு சேடாயிடுச்சு நிஜமாவே. வந்து என்னடா இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்களே, 6:30 மணிக்கு போட்டிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து ஏன் எத்தனை தடவை நீங்கள் மாற்றுவீங்க? எத்தனை தடவை இந்த டைம் சேஞ்ச் மாற்றுவீங்க? நீங்களே சொல்லுங்கள். டீம், இந்த டெலிவிஷன் டீமே வந்து நீங்களே வந்து ஒரு நியாயத்தை சொல்லுங்கள். இந்த அளவுக்கு இப்போ இவ்வளவு பந்தாடுறீங்களே மகாநதியை, அப்பப்பப்பப்பா முடியல. டிஆர்பி இப்போ தான் இந்த போன வாரம் தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அதிகமாக வந்தது, சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ தூக்கி 6:30 மணிக்கு போட்டீங்க. அடுத்து என்ன நடக்க போகுதோ தெரியல. சீரியலை இழுத்து மூடுறதுக்கான வேலையை எல்லா வேலையும் பார்க்குறீங்கன்றது மட்டும் எனக்கு தெரிய வருது. நிச்சயமாக அதற்கான வேலையை தான் எல்லாருமே பார்க்குறாங்க அப்படிங்கிறத நான் ஆணித்தனமாக வந்து சொல்லணும், இந்த இடத்துல பதிவு பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிஜமாகவே வந்து என்னங்க இது, ஒரு அளவு வேணாமா? ஒரு அளவு கடந்து போயிட்டுருக்கு இந்த மகாநதி வந்து டைம் சேஞ்சு. அப்புறம் அவங்க எப்படி இன்ட்ரெஸ்ட்டாக வந்து வேலையும் பார்ப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? என்னடா இப்படி நம்ம சீரியலுக்கு மட்டும் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு கஷ்டமாக இருக்குப்பா. அஸ் அ மகாநதி ஃபேனாக எனக்கு கஷ்டமாக இருக்குது. சிந்து பைரவியை தூக்கிட்டு வந்து ஏன் 7 மணிக்கு போட்டிருக்காங்கன்னு ஒன்றுமே புரியலைங்க. சிந்து பைரவியை தூக்கிட்டு வந்து போட்டிருக்காங்க. சின்ன மருமகள் வரும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி எதிர்பார்த்தோம். சின்ன மருமகள் ஓகே, 7:30க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாண்டியன் ஸ்டோரும் அயனார் துணையும் 3/4 மணி நேரம் போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் வந்து சரி கொண்டு வருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு சிந்து பைரவியை தூக்கிட்டு வந்து இங்கே போட்டுட்ருக்காங்களே. சிந்து பைரவியை 6:30க்கு போட்டு அதே மாதிரி மகாநதி 7 மணிக்கு போட்டிருக்க வேண்டியதானே, அது ஏன் அப்படி மாற்றினாங்கன்னு சொல்லி தெரியல. சிந்து பைரவி நல்லா தான் போயிட்டுருக்கு. இருந்தாலுமே எதுக்கு அதை டைம் சேஞ்ச் கொண்டு வந்து அது கரெக்டான எப்படி இடத்துல கொண்டு வந்து போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். மகாநதிக்கு மட்டும் ஏங்க இப்படி பண்ணுறீங்க? டைரக்டர் வந்து எல்லா இதுக்குமே சம்மதிக்கிறாரு, அமைதியாக இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பண்ணிட்டீங்களா என்ன ஏதுன்னு கொஞ்சம் ஒன்றுமே புரியலையே. என்னப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? மகாநதி டீம் எல்லாருமே வந்து நல்லா உழைச்சிட்ருக்காங்க. இப்போ ட்ராக் எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி தெரியல. இப்போ கங்கா வளைகாப்பு ட்ராக்கை கொண்டு வந்ததுனால இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாம் பார்ப்பாங்க. காவேரி 20வது வாரத்துக்கான ஸ்கேன் ரிப்போர்ட் வரும். அதை விஜயை வச்சு கொஞ்சம் ஃபீல் பண்ண வச்சு கொஞ்சம் அழுக வச்சு ஏதாவது தனிமையில் ஏதாவது ஃபீல் பண்ண வச்சு கொண்டு அந்த ட்ராக்கை கொண்டு வர போகிறீங்களா என்ன ஏதுன்னு சொல்லி, இதில் கங்கா குமரன் ஏதாவது அடிச்சுக்கிறாங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. அதாவது இன்ட்ரெஸ்ட்டாக ஏதாவது ஒரு ட்ராக் இருக்கனால தூக்கி முன்னாடி போட்டீங்க. அதெல்லாம் நியாயமே கிடையாது. இந்த மகாநதியை பொறுத்த வரைக்கும் எத்தனை இடத்துல நீங்கள் மாற்றுவீங்கன்னு எனக்கே தெரியலைங்க. மாற்றுங்க மாற்றுங்க, எது வந்தாலும் நாங்கள் தாங்குவோம், எது வந்தாலும் தாக்கு பிடிப்போம், சரிங்களா? எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக இந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு, நிஜமாக வந்து மகாநதி டைரக்டர் பாராட்டணும். மனசு அவ்வளோ தைரியமாக அவர் இருக்கார் அப்படிங்கிறதான். பிரவீன் பன்னன் நிஜமாகவே வந்து அவரை பாராட்டியே ஆகணுங்க. எத்தனை தடவை டைம் சேஞ்சு கொடுப்பாங்க, எல்லாத்தையுமே அவரை வந்து சமாளித்து பொறுமையாக வந்து சமாளித்து எப்படி வேணால் கொடுங்க, என்னோட வேலை என்ன, சீரியல் எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக தெளிவாக உழைச்சிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பெரிய பெரிய பாராட்டுகள். டீமும் அதை கன்சல்ட் பண்ணணும். டைம் சேஞ்ச் பண்ணாதீங்க. பார்க்குற மக்களுக்கும் கொஞ்சம் எப்படி பார்க்குறதுனே தெரியாமல் போயிடும். இப்போ டிஆர்பி எங்களுக்கு முக்கியம் இல்லையாங்க, மகாநதி டிஆர்பி முக்கியம்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் கரெக்டான டைமை கொடுங்க, சரிங்களா? அதை செய்யுங்க முதல்ல.